அடேங்க அப்பா, பேரே வித்தியாசமா இருக்கு.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது மல்டி பர்பஸ் டாகுங்கண்ணா. ஸோ டாய் ப்ரீடாகவும் இருக்குங்க.
மல்டி பர்பஸா. ரொம்ப பொடிக்குட்டியா இருக்கு.
ஆமாண்ணா, 30 நாள் அண்ணா குட்டியே இந்த சைஸ் தானே இருக்கும். ஸோ குவாலிட்டி ஆனால் மினியேச்சர் தானே, டாய் ப்ரீடுங்கண்ணா.
இது மினியேச்சர் டைப்ல வருமா? டாய் பிரீடு.
ஹைட் வந்து ஒரு அடி அந்த ரேஞ்ச் தாங்கண்ணா இருக்கும்.
சரிங்க
இது வந்து மல்டி பர்பஸ் எதனால சொல்றேன் அப்படின்னா, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டாய் ப்ரீடாக யூஸ் பண்ணலாங்கண்ணா. இன்னொன்று வந்து ட்ரைனிங் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கமெண்ட் சொன்னீங்கன்னாலும் ஈஸியாக கற்றுக்குங்கண்ணா.
சரி
ட்ரைனிங் நல்லா இருக்குங்கண்ணா. இன்னொன்று ஹண்டிங்க்கும் நல்லா இருக்குங்க, காவலுக்கும் நல்லா இருக்கும்.
சரி, ஓகே. இது வந்து என்ன ரேட் காஸ்ட் வருதுங்க?
ஆனால் இது 5 பப்பி இருக்குங்கண்ணா, 5மே மேலுங்க. ஸோ ஒரு பப்பி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 14000 வரும்.
14.
14000 வரும்.
இன்னைக்கு எல்லாமே ரேட் காஸ்டா தான் இருக்க மாட்டிருக்கு. எல்லா பப்பியும்
இது எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லி தாங்க. இது விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு எடுத்துருவாங்கண்ணா. மார்க்கிங் வந்து இந்த மாதிரி இருக்குங்கண்ணா.
விஷயம் தெரிஞ்ச மார்க்கிங்.
நம்மகிட்ட இருக்க பப்பீஸ் எல்லாமே நல்லா மார்க்கிங்ல இருக்கும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா 3 கலர் இருக்குங்க.
சரி,
இது வந்து இங்கிலாந்து பிரீடு, ஆரிஜின் வந்து இங்கிலாந்து.
இங்கிலாந்து. சரி, ஓகே.
ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி தானே ஒரு அடி ஹைட்டு, நல்லா பிளேஃபுல்லா இருக்கும்.
சரிங்க.
குழந்தைங்களுக்கு நல்லா விளையாடுறதுக்கு நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி பப்பீஸ் இருக்கு.
இதுல எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்கு?
நான் 5 பப்பீஸ் இருக்குங்கண்ணா.
5 இருக்கு.
ஆமாங்கண்ணா,
சரி, ஓகேம்மா. இதுல எத்தனை மேல் எத்தனை ஃபீமேல்?
எல்லாமே மேல் தாங்கண்ணா.
எல்லாமே மேல் பப்பி தான்.
எல்லாமே மேல் பப்பி தாங்கண்ணா.
சரி, ஓகே.